8 பீஸுங்க வந்து 550 ரூபா. என்ன ஃப்ரைடு சிக்கனு, அதாவது கேஎஃப்சி மாதிரி ஃப்ரைடு சிக்கனு. கேஎஃப்சி வந்து ஹலால் இல்லை அப்படின்னு சொல்லி கன்ஃபார்ம் ஆனனால நம்ம என்ன செய்கிறோம், ராமநாதபுரத்தில் ஒரு கடைக்கு வந்திருக்கோம். 8 பீஸ் வந்து உங்களுக்கு வந்து 550 ரூபா. ஆனால் நல்லா டேஸ்ட்டான ஒரு ஃப்ரைடு சிக்கன் தான். ராமநாதபுரத்தில் திருக்குர்ஆன் வசனம், ஒவ்வொரு மனிதன் உள்ளத்தில் என்ன கொஸ்டின் இருக்கோ அவ்வளத்துக்கும் விடை இருக்குது. திருக்குர்ஆன் படிங்க. இது வானம் பூமி அனைத்தையும் படைத்த ஏக இறைவனின் வேதம். உங்களுடைய உள்ளத்தில் உள்ள அனைத்து கேள்விகளுக்கும் திருக்குர்ஆனில் விடை இருக்குது. படிங்க. இப்போ எங்கே வந்திருக்கோம்னு சொன்னால் பாரதி நகர் வந்திருக்கோம். ராமநாதபுரத்தில் பாரதி நகர். பாரதி நகர் பழைய செக் போஸ்ட் இருக்கும், அது பக்கத்தில் ஒரு கடைக்கு வந்திருக்கோம். இப்போ ராமநாதபுரம் கேஎஃப்சி வந்து ஹலால் இல்லை அப்படின்னு வந்து கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. அதனால் என்ன செய்யணும்னா இப்போ கேஎஃப்சியில் வந்து சாப்பிட்றது இல்லை நாங்கள்லாம். ஏன்னா பெரும்பாலும் முஸ்லீம்கள் வந்து சாப்பிடாதீங்க கேஎஃப்சியில். அதுக்கு பதிலாக வந்து ராம்நாட்லேயே ஒரு கடை வந்து கேஎஃப்சி மாதிரியே நல்லா சீப்பாக நல்லா ஒரு அஃபோர்டபுளாக நல்லா டேஸ்ட்டாக கிடைக்கிது அந்த ஃப்ரைடு சிக்கனு. அந்த கடைக்கு தான் வந்திருக்கோம். அந்த கடை பேர் தான் ஃபலூடா. இந்த ஃபலூடா ஷாப் போட்டுக்கிறதுல pizza, fried chicken, pasta, ABC Mahal மைதி, இது ஏபிசி மஹால்லாம் இருக்கும். அந்த பழைய செக் போஸ்ட்டு, அது பக்கத்தில் தான் இந்த கடை இருக்குது. கடை பேரையே வந்து ஃபலூடா, அதாவது இந்த மேல் போர்டு வச்சுருக்காங்க. இன்னொரு பேர் தந்தூரி ட்ரைப்ஸா, தந்தூரி எக்ஸ்பிரஸ் ட்ரைப்ஸ் அப்படின்னு இந்த கடை பேர். ஆனால் ஃபலூடாங்கிறது பெரிய போர்டு வச்சுருக்காங்க. ஆனால் கடை ஒரு நல்ல டெக்கரேஷன்லாம் பண்ணி நல்லா நீட்டாக இருக்குது. இது ஹலால் உங்களுக்கு கடை தான். ஹலால் சிக்கனு, நீ தைரியமாக வந்து சாப்பிட்லாம். இது வந்து சாவர்மா, வெளியில் வந்து சாவர்மா எல்லாம் வச்சுருக்காங்க. ஃப்ரைடு சிக்கனு 8 பீஸ் வந்து 587 ரூபா. என்ன கேஎஃப்சியில் விட இவ்வளோ சீப்பாக கிடைக்காது. நல்லா டேஸ்ட்டாக இருந்தது, ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்கள் ஹலால் ஃப்ரைடு சிக்கன் வேணும்னா இங்கே வந்து சாப்பிட்லாம். ஏன்னா கேஎஃப்சி வந்து ஹலால் கிடையாது, இது வந்து கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. என்னென்னு சொன்னால் உங்களுக்கு வந்து பல்லடத்துல இருந்து வாங்குறாங்க கேஎஃப்சி. ஒரு நாளைக்கு லட்சக்கணக்கான கோழி வந்து அறுக்கிறாங்க. ஏன்னா லட்சக்கணக்கான கோழி அறுக்கும்போது அதுக்கு வந்து சரியான ஆட்கள் வந்து போடுறதில்ல. ரெண்டாவது விஷயம் என்ன, அவங்களே வந்து ஹலால் போர்டை வந்து எடுத்துட்டாங்க. இப்போ எந்த கேஎஃப்சிலேயும் வந்து ஹலால் போர்டு கிடையாது. போர்டு இருந்தால் கூட வந்து நான் அதை வந்து நம்ம கன்ஃபார்ம் ஹலால்னு சொல்ல முடியாது. அதனால் இங்கே வந்து அது வந்து ஹலால் சிக்கனு. ஏன்னா லட்சக்கணக்கான கோழி வாங்குறாங்க, அவன் வந்து எதை வந்து அறுக்கிறதுக்கு வந்து சரியான ஆட்கள் போடுறதில்ல. அதை வந்து ஒரு சம்சுதீன் காசிமி வந்து அதை வந்து ஆதாரத்தோட ஒரு யூடியூப் வீடியோவை போட்டிருக்காரு. நீங்கள் யூடியூப்பில் போய் பார்க்கலாம், கேஎஃப்சி வந்து ஹலால் இல்லை அப்படின்னு.
இப்போ இந்த ஃபலூடா கடைக்கு தான் வந்திருக்கோம். அதனுடைய ப்ரைஸ் லிஸ்ட்டு தான் இது. அந்த ஃபலூடா அந்த கடையில் உள்ள என்னென்ன புற இருக்குது, சாப்பாடு சாப்பிட்றதுக்கு உள்ள ஐட்டங்கள், ஐஸ்கிரீம் ஐட்டங்கள் இருக்குது. இந்த ஃபலூடாவில் வந்து எல்லா ஐட்டமும் வச்சுருக்காங்க. என்ன எல்லா ஐட்டமுமே அந்த ஃபலூடா ஐட்டங்கள் இருக்குது. அதோடைய ப்ரைஸ்லாம் இருக்குது. எல்லாம் cheese roll, mushroom cheese roll, chicken tikka roll, paneer burst roll, veg spring roll, paneer roll எல்லாமே ப்ரைஸ் இங்கிட்டு போட்டிருக்கு, பார்த்துக்கிறோங்க. வெஜ்ஜு சீஸ் பால் இருக்குது, ஃப்ரெஞ்சு ஃப்ரைஸு சீஸ் இருக்குது, French fries special, spicy veg nuggets எல்லாமே ப்ரைஸ் வந்து சைடில் இருக்குது. செக் பண்ணி பார்த்துக்கிறோங்க. உங்களுக்கு எது ப்ரைஸ் ஒத்து வருதோ அதை வாங்கி சாப்பிடுங்க. ஆனால் ரீசனபிள் ப்ரைஸ் தான். சரி, நல்ல ஒரு டேஸ்ட்டாகவும் இருக்குது. நீங்கள் நல்லா ஹலாலான ப்ராடக்ட் உங்களுக்கு ஹலால், நம்ம வந்து ஹலால் தானே சாப்பிடணும். முஸ்லீம்கள் வந்து ஹலால் இறைவன் பெயரால் அறுக்கப்பட்டால் தான் சாப்பிடணும், இல்லை நம்ம ஹராம். அதனால் ஹலால் ஃபுட் வேணும்னு சொன்னால் இங்கே நீங்கள் ஃப்ரைட் சிக்கன் சாப்பிட்றதுக்கு இங்கே வந்துடுங்க. கேஎஃப்சியில் சாப்பிடாதீங்க. கேஎஃப்சி வந்து ஹலால் கிடையாது. நீங்கள் கேஎஃப்சி வந்து சவுதி, என்ன மலேசியா, சிங்கப்பூர்லாம் போனால் நீங்கள் கன்ஃபார்மாக சாப்பிட்லாம். ஏன்னா அங்கெல்லாம் வந்து மலாய் மக்கள் அதிகமாக இருக்காங்க. அதனால் வந்து அங்கே வந்து கன்ஃபார்ம் ஹலால் வந்து இது பண்ணுறாங்க. ஆனால் இங்கே வந்து நம்ம நாட்டில் வந்து இந்த RSS BJP குரூப்புகள்லாம் வந்து ஹலால் விற்கக்கூடாதுங்கிறதுனால அந்த ஹலால் போர்டை வந்து கேஎஃப்சி வந்து எடுத்துருச்சு. அதனால தான் இங்கே சாப்பிட வந்திருக்கோம். வர 8 பீஸ் வந்து 587 ரூபா, 87 57 87 ரூபா. ஆனால் பாருங்க, நல்லா ஃப்ரைடு சிக்கனு நல்ல டேஸ்ட்டாக இருந்துச்சு. 8 பீஸ் இருந்துச்சு. இல்லை 3 பேர் சாப்பிட்டோம், சாப்பிட முடியல. 2 வந்து வீட்டுக்கு பார்சல் பண்ணி கொண்டு போயிட்டோம். இந்த மைனஸ் கொடுக்குறாங்க, எக்ஸ்ட்ரா மைனஸ்னாலும் வாங்கிக்கிறலாம். அப்புறம் டொமேட்டோ சாஸ் கொடுக்குறாங்க. நல்லா இருக்குது. வீடியோ பிடிச்சா சப்போர்ட் பண்ணுங்கள்.